வீரத்தினமுள்ள வந்தன பட்டு வீரனா நல்ல ஆரவாரம் அருமன்
விரதமாய் வேட்டையாடு வீரனான் அரவரமலாச்சில் அடிக்கிறது சூரனான்.
இவர்கள் மணிகளை அட்டி படைப்பன இவர் மணிகளை அட்டி படைப்பன பாலத்தை
விரதமாய் வேட்டையாடு வீரனான் அரவரமலாச்சில் அடிக்கிறது சூரனான்.
பகவலுக்கு பயந்து ஓடவே பகவலுக்கு பயந்து ஓடவே பரப்பு யாவரும்
வேட்டையாடு வீரனான் அரவரமலாச்சில் அடிக்கிறது சூரனான்.
வர இந்த சத்தியம் ஆண்டு கொண்டோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கோடி, அமைச்சர் விஷக்கோடி என்ற பெயரோடு குறையதும் இல்லாமல் நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறேன்.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
உனக்கு தாம்மா நம்மை பேரு தாண்டா புதுசா
என்ன பண்றீங்க?
அட பாரு
நீ கேட்ட சரியில்லை, பொறும்போக்குன்னு கேட்கணும். அப்பதான் கரெக்டா நிறுத்தும். நீனா மாத்தி கேக்குற?
டேய், என்ன பாட்டு பாடு?
கேளு,
என்ன பார்த்து
வட பாரு
பொறும்போக்கு நிறுத்தான்.
பாடா பாடா. அந்த பாட்டை பாடலாமா?
வட பருமக
என்ன போக நீ தான் போற போகணும்னு எல்லாருக்குமே தெரியும், நீ அதை வெளியே சொல்ற. ஏய், என்ன பாட்டு பாடு? என்ன பார்த்து தப்பா தானே பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணா? பட பாடு நோவுது.
ஏய்,
அவசரத்துல எதுவுமே உள்ள கெட்டதை வந்துக்கிறேன்.
கேக்குதா? போட்டதை பாத்தியா?
நான் என்ன தப்பா பண்ணா?
அந்த பாட்டை பாடி கேட்டியா கிட்ட?
மைமா பேர் தாண்டா ஆஞ்சலா,
என்னது
மைமா பேர் தாண்டா ஆஞ்சலா.
ஒரு வேளை அவங்க பொண்டாட்டி பேர் சொல்லிட்டே
அஞ்சல
கபில்னு பூந்துட்டாயோ.
பாடலாமா அந்த பாட்டை?
அதுமா தப்பா நினைக்காத.
பாடலாமா?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஏதோ தெரியாத வளர்த்துக்கிறேன்.
நீங்க தொத்துவை தெரியாத ஓலைட்ட.
ஏதோ புலோல அடிச்சு விட்டேன்.
எதனால?
எங்க சொல்ற?
புலோ
ஏய், என்ன சொல்ற? எங்க சொல்ற?
புலாலா
ஏய் ஐயோ, ஏம்பா என்ன சொன்னாமா?
நான் தான் சாமி எதுக்கு
எதுக்கு திருப்பிங்க?
புலாலா வச்சு விட்டா
எங்க சுட்டா
புலா
அவனை இறங்கி வந்தா தோலை உரிச்சுடுவோம்பா.
என்னதா
இறங்கி வந்தா தோலை உரிச்சு சரி போகட்டா.
கோத்தா இறங்கி வாடா.
சின்ன ஆட்டிங்கடியா அந்த தோலை உரி.
போகட்டா வாங்க.
ஓ பொம்மலை இறங்கி வா.
இறங்கி வர மாட்டா.
இறங்கி வருவேன், ஆனா உங்க ஏறி போக மாட்டேன். ஏன்னா அவனு சூத்துல கட்டி
யார் எனக்கு
அத்த வாரம் தான் ஆபரேஷன் சொல்லிக்கிறாங்க.
எந்த ஹாஸ்பிட்டலா
எனக்கா?
அங்க வந்தா ஜிஹெச்.
ஏய் பாட்ட போலாமா? வாங்க வணங்க.
எது டேய் கோத்தா வர முடியாது பாட்டா.
வந்தா சிஜிஹெச் போற ஆளுக்கு இவ்வளவு பேச்சா?
என்னடா மாமனை இப்பதான் வந்து என்ன பார்த்து போ. ஏய்
பொம்மலை என்ன பண்ணுவான்?
யார பார்த்து என்ன பார்த்து
ஆடவங்க உன்னை பத்தி தான்.
என்ன பார்த்தா?
ஆடவங்க அம்மா உன்னை பார்த்து தான்டா.
ஏய் சரியா பார்த்து சொல்ல. என்ன பார்த்து
உங்க அம்மால பார்த்ததுனால தான் சொல்றேன்.
என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்டா?
ஆமாண்டா உன்னை பார்த்துதான்.
ஏய் மரியாதை கொடுத்து பேசுற, மரியாதை குடுறா.
டேய் உனக்கு என்ன மரியாதை? வந்ததை வரது சூத்த பாட்டு கீப்பாயவன். உங்க அம்மால மரியாதை தரணுமா? மரியாதை டேய் தர முடியாது பட.
மரியாதை கொடுக்க மாட்டேன். டேய் பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது மச்சான்.
நான் மச்சான் உனக்கு
உன்னை சொல்லுவனா ஓய்
என்னடா மச்சான்ற ஓய்.
ஓஹோ
சரி போகட்டும் வாங்க.
கோத்த வர முடியாது படா பேடா. எம்மா நேரம் சொல்லுவேன் வர முடியாது வர.
என்னடா கோத்தா
பசங்களை கத்தி காட்டுறீங்க. என்ன கதையா காரணமா தெரியல ஒண்ணும்.
வந்துட்டாரு பாரு. இவரு சம்சேட் விட்டு போடல, இவரு சம்சேட் விட்டு போடல. எங்களை பார்த்து அந்த கேள்வி கேட்கிறாரு.
ஏன் அவன் கீழே போனா பாரு. என்ன இவ்வளவு கோவம்?
இப்படி கேட்டது அவனுக்கு
என்ன டெய்லி ஒரு இடத்துல அடிச்சு
என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்டாங்கல்லவா?
என்ன கேட்டான்?
இந்த கூட்டத்தில் என்ன பார்த்து மோத்தான்றாண்டாவா?
ஒரு பெரிய மனுஷனை பார்த்து
கேட்கலாமா அந்த வார்த்தைய?
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டேன். என்ன
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா,
என்னன்னு கேட்டான்?
ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா
கேட்கலாமா அந்த வார்த்தைய?
இந்த பையனா கேட்டான்.
தம்மா துண்டு பொடி பையன் கேட்டான்டா.
உன்னை பார்த்தா
என்ன கேட்டா?
என்ன பார்த்தா
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
கேட்கலாமா?
இந்த பையனா
கேட்கலாமா? என்ன ஓத்தான்னு கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான். இந்த பையனா கேட்டான்.
எங்கன்னா கேட்டுச்சு என்ன கூட்டத்தில் கேட்டுச்சு என்ன பார்த்து
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்னன்னு கேட்டா?
ஓத்தான்னு கேட்டான்டா.
என்ன சத்தமா சொல்லு.
ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா இந்த பையனா
இந்த பையனா?
இந்த பையன்டா.
என்னன்னு கே
அதே ஐம்பத்தெட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியாத உனக்கு?
என் கேட்டானா அவன் கூட சண்டை போறான்.
இன்னும் ரெண்டு ஆத்து கேட்டாங்க சார்.
ஐயோ
கேட்கலாம் அந்த வார்த்தைய?
ஏய் இங்க வா. அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன?
கோத்தா பேசுன மரியாதை கட்டுக்கோ. உன் உனக்கு அவள் தான் மரியாதை.
தம்மா துண்டுல டேய் என்ன எல்லாரையும்
கோத்தா வாடா டேய், உம்மள வாடா,
வாடா வாடா அடிச்சிருவான் வாடா டேய் வா.
வாடா வாடா வருகை வாடா உம்மள வா சீலா வா.
உம்மள வா, சிங்கிசுவா உம்மள வா, வாடா வாடா.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு தரோம். நம்மள சிங்கிள்ஸுக்கு கூப்பிடுறான்னா
இந்த பஸ்ல நாய் கும்பலா சேர்ந்து கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு
யாரும் ஒன்னா மாதிரி படிக்க முடியாது.
டேய், யாரு நாயா?
நான் போய்
உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா மூஞ்சிக்க
கோத்தா செனகோருக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு.
எப்படி சிரிச்ச புரிய?
இப்படி அவங்க உனக்கு இறங்கி வந்தா நவுத்தி கடாச்சிருவான்.
யாரா
அவங்க சர்வீஸ் உங்க வயசா இருக்குமா?
கோத்தா? இப்ப நான் ஏறி வந்து சூத்தா அறுத்துருவேன். அந்த பண்ணு சூத்தா அறுத்து காக்காக்கு போட்டு தெரிஞ்சுக்கோ.
கூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிருக்கோம்.
அது யாரா குடிப்பா?
அப்ப ஏன் அறுக்கிற? அட்டவங்க அம்மா ஒய் நெறி மூச்சு.
யாரு? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
மூணு கூட்டோட நடுவுல சிக்னல் ஒண்ணு வைப்பாங்க. அவன் கேக்குறான் மச்சான் நின்னுங்கிற நீ
மச்சான்
உன்னை தானா என் தாலி ஆரம்ப.
பாப்பா லட்சுமி ஐயா கொடுத்துட்டு என்ன வந்து மச்சான் கேட்கலாமா கேளு சிகரா கேளு கேளுறோம் கேளுடா
வாடா வாடா.
கேட்கலாம் அந்த வார்த்தை.
ஐய் என்ன முறைக்கிறா?
என்ன
ஏய் என்ன பை விடுமா?
அட உம்மளே இறங்கி வாடா.
அப்பா அடிக்கிறான். என்னவோ பாடி நீ பம்பு வச்சுக்க போறாங்க.
வாடா வாடா
வாடா உம்மள வாடா டேய் வா அட வந்து வாடா வா சீலா வா மல வா.
தலை வை கொடுத்தல.
இது என்ன பிக்ஸ் அடிக்கிற டேபிள் மாதிரி இருக்குது.
வாடா வா அம்மால வா. கபடி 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 ஆ கபடி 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 கபடி. என்ன செவட போய் விளையாடிங்கிறானேம்மா.
வேலை தானே வரணும் காலையில.
ஏய் என்ன கேட்டியா தூக்குற நீ? கேட்டால தான் உதவிய போது உனக்கு.
இப்ப பாரு, அடுத்தது ஒரு பொருள் பார்த்துட்டு வந்துக்கிறேன், பாத்துக்கோ.
எதை எதை பார்க்கணுமோ பார்த்துக்கணும்.
அவனை எதை தூக்குனே உனக்கு அதனால தான் உனக்கு மரணம்.
எல்லாருக்கும் தானுங்க.
எல்லாரும் கிடையாது. எதை அவன் தூக்குறானோ அவனை அவன் தானே மரணம்.
நீ ஜாட்டியே வச்சிரு.
ஏய்
டேய் கோத்தா வர முடியாது போயிட்டா.
நாலு பேர் ஆள் வச்சு தூக்கி நாத்து போப்பா.
டேய் என்ன எது கூட்டின்னு வந்த?
ஆமா இங்க எதுக்கு வந்த?
ஆட்டாடு தானே கூட்டின்னு வந்த.
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டடா, லாரி ஓட்டம்.
ஆட மயக்க வந்த?
கடவுள் மூஞ்சி பறிச்சுக்கிறான் பாரு அவனு மூஞ்சி.
டேய் ஆட மயக்க வந்த?
இல்ல மாடு, உன்ன மாதிரி எருமாடு மேய்க்க வந்தேன்.
மாமா நான் யாரு எப்படிப்பட்டவன் என்ன பார்த்தா அனைவரும் கதி கலங்குவாங்க.
யாரு?
புறம்போக்குல போர் போட்டு போயிட்டு அவனை கேக்குற ஆளா?
வடங்க.
டேய் கோத்த ஆட்டாடு தானே கொண்டு வந்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ம், ஆமாண்டா.
சும்மா இல்லடா கண்ணு.
என்னத்துக்கு மச்சான்?
இன்னும் சொல்ல வாய் அவன்.
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல, பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டா
காட்டே காட்டா.
பணம் குத்துக்கிற கட்டு கட்டா.
குரங்கு மாரியே கேட்டாங்க.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன். கம்பெனி அவ்வளவு லோ பட்ஜெட்ல போய்
ஏய், கட்டால் தான் போயிட்டு இப்ப லோ பாடையனே.
எந்த கோயில உட்காந்து
ஏய், யாரை கட்டு கேக்குற?
பன்னெண்டு இல்ல.
ஏய், அந்த பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணம் குத்தல்ல, பணத்தை யாராண்ட குத்த அத சொல்லு.
கேக்குறான் பார். சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கரெக்டா கேக்குறான் பார்.
என்ன மாட்டமா கேக்குறான் மச்சாவா?
பணத்தை வாங்கிக்கணும் தேவடியா பசங்களை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா?
டேய், யாரை கேக்குறா?
சாவடிச்சிருவேன்.
கை எங்க நீட்டா?
ஐயா கை வாட்டத்துல இருக்கிற என்னடா
ஜாக்கிரதை, நான் உன்னை கேட்கணும் அந்த வார்த்தையை, நீ வந்து என்ன கேக்குற? டேய், பணத்தை வச்சு ஓடிப்போ, பணத்தை வச்சு ஓடிப்போ.
என்னதா பணத்தை பணத்தை யாராண்ட குத்த?
ஏய் கார் போய் தூக்கி அப்படியே புடிச்சு
பணத்தை கேட்டா வீட்டை தேடி போன வீட்டு ஆளு பணத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
போகாது.
இதுக்கு சாட்சி
சாட்சி இருக்காங்களே, இவன் பொண்டாட்டி கௌசல்யா.
கவுச்சியே இல்லையா?
ஏய்,
புரட்டாசி மாசம் கவுச்சி.
கௌசல்யா உன் மனைவி.
இவ்வளவு வேகமா போறிய.
நான் எங்க போறேன்?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து கோத்தா சாராய கடை வச்சு பாய்ச்சி போட்ட.
தலைவர் பார்த்து சாரா கடை.
சாராய கடை ஐயாவுக்கு
ஆமா, பக்கத்துல சாக்கடா கடை.
உனக்கு வேலை, எனக்கு வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை. ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
டேய், என்ன வேலை?
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு
திருப்பி
டேய், எதுவும் கிடைக்கலன்னா
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன்ல அவனை கூட சொல்லு.
டேய் மென்டல சொல்றேன்.
ஐயோ
அம்மா அம்மா சத்தி வாங்கின்னு போ.
என் தங்கம் வாடா, என் சேட்டு கிள கிள கிள.
என்னடா கால தாமதம் வந்தால் கட்டுக்கதை கொட்டி இறக்குறேன்.
உண்மைதாங்க.
நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு.
சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியம் தவறாத சத்தியபுரி நாட்டை ஆண்டு வருகிறாரு சத்தியசீல மன்னர். அவருக்கு அருகாமை இருக்க வேண்டிய அமைச்சர் விசாகோட்டி விசாகோட்டி
கார் தூக்குடா டேய்.
எதிரே எனக்கு.